நாம் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன திருப்பதி காரவள்ளி சின்ன திருப்பதி ஸ்ரீ வெங்கட்ரமண வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலில் இருக்கோம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நம்ம ஊரில் இருக்க பசங்க தான் பண்ணுறாங்க அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை எல்லா ஏரியாவும் நம்மளே கவர் பண்ணலாம் இதுதான் வந்து கொடிமரம் அடுத்தது மேல நம்ம அங்க போலாம் மேல அந்த கலசத்துக்கிட்ட போலாம் மலோரா மாதிரி இருக்கு நம்ம பிரசன்ன வெங்கடரமண சுவாமி கோயில் கார்வழி சின்ன திருப்பதி நம்ம ஊர் கோயில் தான் பக்கத்திலேயே இருக்கு

இது பார்த்திங்கன்னா நம்ம காருவள்ளி சின்ன திருப்பதி பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் இது அதுக்கான வேலைகள் இப்போ நடந்துகிட்ருக்கு சேலம் டிஸ்ட்ரிக்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோயில் தான் ஸ்ரீ வெங்கட பெருமாள் திருக்கோவில் மேல உச்சி கலசத்துக்குப் போல இது பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் கொங்குபட்டி கிராமம் கார்வள்ளி சின்ன திருப்பதி ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில் நாளைக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து மகா கும்பாபிஷேகம் நடக்குது அதனால் இன்றைக்கி வேலை வேலை நடந்துகிட்ருக்கு நாளைக்கு காலையில் ஃபுல்லாக க்ரௌட் இருக்கும் இது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கோயில் தான் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ர சுவாமி கோவில் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் மேலே கலசத்துக்கிட்டே இருக்கும் ஓகே நம்ம கலசத்தை வணங்கிட்டு அப்படியே கீழே போலாம். அப்படியே கீழே போலாம் கீழே வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அந்த போலாம் ஏன்னா நேரில் வந்தால் கூட இதெல்லாம் பார்க்க முடியாது உங்களால் நிறைய பேருக்கு அதனால் அதனால நம்ம லைவ் மூலியமாக காமிச்சிட்டோம் வீடியோவும் ரெடி பண்ணணும் டைம் இல்லை பார்ப்போம் என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது முன்னாடி என்ட்ரன்ஸ் பார்ப்போம் భక్తిష్ణివా تارا کطر دوریا آ ها ہائے مہے واڈے وائے دی مہے تارا کطر دوریا آ ها او تارا ینائے وچھے آ دی لائی دی مہے تارا کطر دوریا آ न्महे वसुदेवाय धीमहे तन्नों विष्णु प्रचोदयाध रायण वासुदेवाय विष्णु ृकं धीर्याणि प्रबोदय्य पार्थिवादिमयजातं विभारं सदस्तं विलक्रमाणस्योरुधा जो विष्णा श्रीविष्णाः कृष्ण श्रीविष्णा स्वामिष्णौ ज्यौरसि विष्णा द्रौमदि वैष्णो श्रीविष्णवे स्वाहा

कमलबस तो बंदे उठे देर सरदर्द से सजिया बितो दे बंदा अरस्ताब देखो हाँ मैंने तेरी नींद खेदा देखता <risque> जब तक बंदे तक जलता तब तक अच्छे किरणों ने आता उसकी नींद जली मातगा रस्ता तुम देवत्से मेरे लेगा जलता मातगा महियार तब तक रस्ता हो रस्ता भी यार हे भक्त जन तो परम दयामात् का हार है न वंदनाय तौ रचित कित्तने जिनजा तत धामधि जब विष्ट निकट करे नैरादि में धर नमो नम्य पातु रे महा जी तथादिक में उत्तर जो अपराध आज जहां सब भềnवान जालय ने बिन खौण कर्मण सुखधे दो जगादि करे दै मिश्रित विविध सभा सब विस्तार कर अपने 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 भाषण भी घोड़े हाँ इन अपने घोड़े ने अपने अपने घोड़े ने अपने अपने घोड़े ने अपने अपने घोड़े ने इन अपने घोड़े ने अपने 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 अपने घोड� 국민 from <laughs>